அன்பார்ந்த Charity C S I T A YouTube channel பயனாளிகள் யாவரையும் வாழ்த்துகிறேன். நண்பர்களே, சில நாட்களாக மீன்ஸ் ஒரு கடந்த மூன்று மாதங்களாக எந்த வீடியோவும் வெளி வெளிவரவில்லை. காரணம் என்னவென்றால், ஒரு சில நீதிமன்ற வழக்குகள் நடைபெற்று கொண்டிருந்தபடியினால் நீதிமன்ற வழக்குகளை வெளியே கூறுவது நன்றாக இருக்காது என்ற காரணத்தினால் அது பற்றி எந்த பதிவும் பதிவிட விரும்பாமல் அப்படியே அமைதியாக இருந்துவிட்டேன். இப்பொழுது சுமார் இருபத்தி ரெண்டு நீதிமன்ற வழக்குகள் இது வெளிவந்து விட்டன, முடிந்து விட்டன. ஹானரபுள் ஹைகோர்ட் சென்னை மூலமாக வெளிவந்து விட்டன. அதுபோக பெங்களூர் ஹைகோர்ட்டில் வந்துச்சு. அப்புறம் வந்து ஹைதராபாத் ஹைகோர்ட்டில் கரீம்நகரில் இருந்து போட்ட கேஸு இதிலெல்லாம் வெளியே வந்துச்சு. அது பற்றியும் அதுகளெல்லாம் நிலுவையில் இருக்கிறதும் முடிந்து போனதுலேயும் அப்பீல் பண்ணாமல் அப்படி இப்படி போயிட்டாங்க. அதெல்லாம் மறந்துடுவோம். இப்போ என்னென்னா, இந்த வழக்குகள் எல்லாம் சுப்ரீம் கோர்ட்டில் சுமார் ஏழு வழக்குகள் அப்பீல் நிலையில் இருக்கின்றன. அதனால் என்னென்ன முழுமையாக பதிவிட முடியாத நிலையில் இருக்கின்றேன். இருந்தாலும் நம்முடைய C S I T A கம்பெனியின் பயனாளிகள் தொடர்ந்து அனுப்புகிற, சார் இது பற்றி சொல்லுங்கள் சார், சொல்லுங்கள் சார், சொல்லுங்கள் சார்னு கேட்குறதுனால சிலவற்றை சொல்லாமல் இருக்கவும் முடியவில்லை, சொல்லவும் முடியவில்லை. சரி, அதற்கு முன்பாக ஒன்று, உங்களுக்கு இந்த சேனலில் வந்து முழுமையாக பார்க்க விருப்பம் இல்லாதவங்க தயவு செய்து என்ன செய்யுங்க, அன்சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒதுங்கிருங்க, பார்க்கவே வேண்டாம் என்னுள்ளதாக. ஏன்னா இது நம்ம என்ன செய்யலை, பிஸ்னஸ் பர்பஸ்க்காக செய்யலை, சமுதாய கண்ணோட்டத்தோட சில மறைக்கப்பட்ட உண்மைகளை, அதாவது நானூறு வருட வரலாறுகள், எழுபத்தி ஏழு வருட விதிமீறல்கள், இவைகளில் மறைக்கப்பட்ட உண்மைகளை தேடி எடுத்து சட்டபூர்வ கருத்துக்களை மட்டுமே இந்த பதிவில் பதிவிடுகின்றோம், இந்த சேனலில் பதிவிடுகின்றோம். அதனால் சில நேரங்களில் எனக்கே கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்னா ஒரு பதிவை பதிவிடுவதற்காக சில மணி நேரங்கள், சில நாட்கள் செலவு பண்ணிட்டு தான் அந்த ஆதாரங்களை திரட்டி இது அது அதற்கேற்ற சட்டபூர்வ ஆதாரங்களையும் எடுத்து பதிவிடுகிறோம். ஆனால் பார்க்கின்றது ஐம்பது பதிவு, இருபது பேர், இருபது பார்வை. இப்படி இருக்கிற நேரத்தில் எதற்கு செய்யணும்னு உள்ள ஒரு என்ன செய்கிறது, ஒரு டிப்ரெசிவ் ஆட்டிடியூடு மனுஷன் உள்ள நிலையில் எனக்கும் உருவாகுது. இருந்தாலும் சிலவற்றை இப்போ கேட்குறதுனால நான் என்ன செய்கிறேன், இதை வந்து இப்போ பதிவிடுறேன். சில விதிமுறைகள் சிலவற்றை மறைத்து வைத்து தான் பேசுகிறேன். அதாவது சிலவற்றை என்ன பேசக்கூடாதவற்றை மறை என்னென்னா, நான் சொல்லி ஓஎஸ் என்னது ஒன் நைன்டி எயிட்டை பற்றி ஒரு சில வார்த்தைகள் மட்டும், one ninety eight one eighty eight இன்னும் ஒன்று இருக்குது. இது இதை பற்றி ஒரு காமன் ஆர்டர் போட்டிருக்காங்க இல்லை, அதன்படி என்ன செய்யணும்னா மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றம் இரண்டு நீதிபதிகளை என்ன செய்யிருக்காங்க, இதை C S I T A company நடத்துவதற்காக ஏற்படுத்தி இருக்கிறார்கள். இது இல்லை, அந்த அந்த ஆர்டரில் என்னென்னா பேஜ் நம்பர் சிக்ஸ்டி எயிட் அறுபத்தி எட்டாவது பேஜில், அதாவது என்னது இந்த பேரா நம்பர் தொண்ணூற்றி ரெண்டில் பார்க்குற நேரம் ரொம்ப தெளிவாக ஒரு பேராக்குள்ள ரெண்டு சென்டென்ஸுக்குள்ளாலே ஜட்ஜ்மெண்ட்டை முடிச்சிட்டாங்க. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, இதுக்கு முன்னால் வந்து ஆர்கியூமெண்ட் நோட்டை பற்றி நம்ம இது கண்டுக்க வேண்டாம், இது மட்டும்தான் ப்ரீஃபு. நான் என்ன செய்கிறேன்னா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி அந்த இதை மட்டும் தர்றேன். அது நீங்கள் என்னென்னா என்ன செய்யுங்க, கொஞ்ச நேரம் அதை அதை பாருங்கள். அதில் என்னென்னா சொல்லி சொல்லியிருக்கேன்னா, இந்த இந்த ஹானரபிள் கோ கோர்ட் என்ன செய்யிருக்குன்னா, ரெண்டு நீதிபதிகளை ஏற்படுத்தி அவங்கள இம்மீடியட்டாக டேக் ஓவர் பண்ண சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் சர்ச் ஆஃப் சவுத் இந்தியாவையும் Church of South South India Trust அசோசியேஷனையும் ரெண்டு நிர்வாகங்களையும் ஏற்றெடுத்து நடத்த கோரியிருக்கின்றார்கள். அடுத்தது ரெண்டாவது பேரால சொல்கிற நேரத்தில் எலெக்ஷன் ஆஃப் என்னது இது என்னது டயசிஸ் அண்ட் என்னது இது ஸ்பெஷல் சினட் சினடுக்கா தேர்தலை நடத்த சொல்லியிருக்காங்க. ஓகேவா? Administration of C S I T A and C S I and election of C S I Synod. சரியா? கொஞ்சம் நீண்ட பதிவாக இருக்கு, ஏன்னா விளக்கமாக சொல்லலைன்னா உங்களுக்கு புரியாது. கேட்க விருப்பம் இல்லாதவங்க please don't open don't wait with our channel, unsubscribe பண்ணி போயிருங்க, பார்க்காதீங்க. ஓகே, இப்போது நான் வந்து என்ன சொல்கிறேன்னா, சினட் முதல்ல சிஎஸ்ஐடிஏ சிஎஸ்ஐடிஏ என்னது registered company under section twenty ஃபைவ்ல இருந்துச்சு. அப்புறம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் கம்பெனியாட்ட ரெண்டாயிரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணு கம்பெனி சட்டப்படி பதிவு செய்யப்பட்ட கம்பெனி. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் வந்து கம்பெனியில் என்ன செய்யாங்கன்னா கம்பெனி ஆக்ட் ரிவிஷன் ஆகுது. அப்போ twenty five company section twenty five company ரெண்டாயிரத்தி பதிமூணில் திரும்ப வந்த ஆக்ட் என்ன செய்கிறாங்கன்னா மாடிஃபை பண்ணுறாங்க மத்திய அரசு. அதன் கீழால் செக்ஷன் எயிட் கம்பெனின்னு வருது. அப்போ C S I T A is a section eight company of Government of India. சரியா? அதன்படி இயங்குகின்ற ஒரு கம்பெனி. அதனால தான் அந்த மினிஸ்ட்ரி ஆஃப் கார்பரேட் அஃபேர்ஸ் கீழால் வருது. அதுக்கு கீழே இருக்கு அதனுடைய துறை ஆகிய என்னது இது ஆர்ஓசி ரெஜிஸ்ட்ரார் ஆஃப் கம்பெனிக்கும் என்னது.
கம்பெனியுடைய மேற்பார்வையின் கீழ் இயங்கி வருகின்றது. இப்போ இதில் என்னன்னா கம்பெனியுடைய விதிமுறைகள் இது விதிகளை என்ன செய்யிருக்கு, கம்பெனி ஏற்படுத்தப்பட்ட நேரத்தில் ஆர்டிகல்ஸ் ஆஃப் அசோசியேஷன், மெமராண்டம் அசோசியேஷன்ட்டு கொடுத்து என்ன செய்கிறாங்க, மத்திய அரசு அனுமதி எப்போ வழங்கியிருக்கு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு செப்டம்பர் இருபத்தி ஆறில் வழங்கியிருக்கு. இதனுடைய கிளைகள் எதுன்னு பார்த்தோன்னா இருபத்தி மூணு கிளைகளோட சென்னை என்னது number five Whites Road, Royapettah, Chennai தான் இதனுடைய ஆஃபீஸ். அந்த ஆஃபீஸ் அடிப்படையில் என்ன செய்யுது, தலைமை ஆஃபீஸு. இதுக்கு இருபத்தி மூன்று கிளைகள். என்ன இது தமிழ்நாட்டில் ஒரு ஆறு கிளை, இது ஆந்திரா, தெலங்கானா, என்னது கர்நாடகா, கேரளா. இன்னும் நமக்கு என்னென்னா இதில் அந்த அது ஆரம்பிக்கப்பட்ட நேரத்தில் என்னென்னா பாண்டிச்சேரி, அப்புறம் என்னென்னா இது கோவாயில் என்ன என்ன இருக்குது நம்முடைய சொத்துக்கள் இருப்பதாக சொல்கிறாங்க அதனுடைய இதுலேயும். ஆனால் என்னென்னா இதை வந்து அதில் வந்து கிளைகள் இல்லை. ஆனால் என்ன செய்யணுன்னா பக்கத்தில் இருக்கிற கிளைகளோட இதை அணைச்சி வச்சுருக்காங்க. சரியா? ஓகே. இப்போ ட்ரஸ்ட் ட்ரஸ்ட் அசோசியேஷனுக்கு இருபத்தி மூன்று கிளைகள், அதனுடைய வருமான வரி அட்டை இருக்குது. இது நிறைய பதிவுகள் போட்டேன், அன்றைக்கி பார்க்காதவங்க உள்ளே போய் பாருங்கள். அப்போது வருமான வரி அட்டை இருக்குது, ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்குது, பைலாசெட் இருக்குது, மூலச்சட்டம் இருக்குது, அதாவது articles association and memorandum association இருக்குது. அப்போது இது அதை மீறி இயங்க முடியாது. அதாவது நம்முடைய இந்தியாவில் இருக்க கான்ஸ்டியூஷன் இருக்குல்ல, அப்போ இந்திய அரசு வந்து என்ன செய்யுது, தன்னாட்சி பெற்ற போது அல்லது என்னது என்னது இது அம்பேத்கர் சட்டம் எழுதுனாங்கெல்லாம் சொல்கிறாங்க. இல்லை ஒரு கமிட்டி இருந்துச்சு, அவங்க எழுதி என்ன செய்தாங்கன்னா குடியரசு தினமும் அறிவித்த போக அந்த சட்டத்தை என்ன செய்யுது, அதாவது நம்முடைய பேச்சுரிமை, பிரி இது எழுத்துரிமை, அப்புறம் எல்லா உரிமைகளும் இல்லை, பிறப்பு உரிமைகளை எல்லாம் கொடுத்துருக்காங்க. அதை நம்ம நம்ம அதை ஓவர்டேக் பண்ணி என்ன செய்ய முடியாது, பார்லிமெண்ட்டே சட்டம் இயற்ற முடியாது. அதே மாதிரி இங்கே என்னன்னா மத்திய அரசு என்ன செய்யிருக்கு, நம்மளுடைய கம்பெனிக்கு ஒரு அனுமதி வழங்கியிருக்கு. அந்த அனுமதியை தாண்டி இந்த இது கம்பெனி இயங்க முடியாது. ஒரு இது அது ஒருவேளை கோ கோர்ட் அப்பாயிண்ட் பண்ண அட்மினிஸ்ட்ரேட்டராக இருந்தாலும் சரி, இங்கே இருக்கிற நம்முடைய கம்பெனியுடைய உறுப்பினர்களாக இருந்தாலும் சரி, யாருமே என்ன செய்ய முடியாது. அந்த விதிமீற அந்த பேசிக் ஆக்ட் இருக்குல்ல, நம்ம அனுமதி வாங்கியிருக்கோம்ல, அதை தாண்டி இயங்கியாச்சுன்னா கம்பெனி என்ன செய்யணும்னா கம்பெனி வந்து மத்திய அரசு நடவடிக்கை எடுக்க வாய்ப்பு இருக்குது. சரி, இப்போ அதுதான் C S I T A. அப்புறம் நீங்கள் கேட்கலாம், சிஎஸ்ஐனா என்ன, C S I T A என்னன்னு. நிறைய பதிவுகள் போட்டாச்சு. சிஎஸ்ஐ என்பது தொழுகை முறை, அதாவது என்ன செய்ய, ஆராதனை ஒழுங்கு. இப்போது நம்ம என்னென்னா ஒரு இடத்துல இது போய் ஒரு தொழுகைன்னா ஆர்சி கே கேத்தலிக்காரங்க ஒரு ஸ்டைலில் தொழுவாங்க, அப்புறம் வந்து வேறு ஒரு பந்தயவசில் பேச்சுன்னா அவங்க ஒரு ஸ்டைலில் தொழுவாங்க. ஒவ்வொரு பந்தயவசிலையும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஸ்டைலில் ப்ரேயர் பண்ணுவாங்க இல்லையா? இதே மாதிரி இந்த C S I T A company என்ன செய்யுதுன்னா, முந்தின இதில் வந்து நிறைய தொழுகை முறை இருந்தது. ஆங்கிலிக்கன், பேப்டிஸ்ட்டு, காங்கிரிகேஷனல், அப்புறம் என்ன மெத்தடிஸ்ட்டுன்னு நிறைய உலக அளவில் இருந்துச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில். அதையெல்லாம் சேர்த்து என்ன செய்யுதுன்னா, இந்த சிஎஸ்ஐடிஏ கம்பெனி ஆரம்பித்த உடனே ஒரு தொழுகை முறையாக மாறுச்சு. அந்த தொழுகை முறை முறைக்கு பேர் தான் சிஎஸ்ஐ என்னும் தொழுகை முறை. அப்படித்தானே? இது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். இப்போ இந்த தொழுகை முறை என்ன செய்யுதுன்னா, சிஎஸ்ஐ சினட்னா என்னன்னு பார்க்கணும். இப்போ நம்ம இங்கே சிஎஸ்ஐ டிஏ பார்க்கணும், சிஎஸ்ஐ சர்ச்சுன்னா பார்க்கணும், மூன்றாவது சிஎஸ்ஐ சினட். சிஎஸ்ஐ சினட்னா என்னன்னா, இந்த தொழுகை முறைகள் எல்லாம் இருந்துச்சு இல்லை, இந்த தொழுகை முறைகளை எல்லாம் இது நிறைய கண்ட்ரியில் இருந்தவங்க பார்த்தாங்க. அமெரிக்காவில், இங்கிலாந்தில், அயர்லாண்டில், அப்புறம் என்னது ஜெர்மனி, அந்த நாடுகள் எல்லாம் நம்ம இங்கே இருந்துச்சு இல்லை. போர்ச்சுகீஸ் இருந்து, ஜெர்மன் இருந்து, ஃப்ரெஞ்சு இருந்து, அப்புறம் சுவிஸ் இருந்து, ஆஸ்திரேலியா இருந்து, அமெரிக்கா இருந்துச்சு. இந்த கண்ட்ரியெல்லாம் நம்ம நாட்டில் இருந்துச்சு. எப்போ? நைன்டீன் நைன்டீன் ஃபார்ட்டி செவனுக்கு முன்னால். அப்போது அவங்க ஏற்படுத்தின தொழுகை முறைகள் இப்படி இருந்துச்சு. அதுக்கப்புறம் சிஎஸ்ஐ என்னும் தென்னிந்திய தொழுகை முறை படி இந்த சிஎஸ்ஐடிஏ கம்பெனி தன்னுடைய பயனாளிகளுக்கு, அதாவது நம்ம என்ன செய்யோம், சந்தா செலுத்தல, சந்தா வந்து ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா என்னது சந்தா செலுத்துகிறோம். இந்த சந்தா கூட நான் முன்னால் சந்தா என்றால் என்னன்னு போட்டிருந்தேன். வருஷத்துக்கு ஒருக்கா அப்போ என்னது பதினஞ்சு ரூபா கட்டுறவங்க எவ்வளோ நம்ம திருச்சபையில் சேர்ந்து அதனுடைய சுவிசேஷ துறைகள் இருக்குல்ல, அந்த திருச்சபையில் சேர்ந்து திருவிருந்து எடுத்து, அதாவது ஞானஸ்நானம் சின்ன வயசில் எடுப்பாங்க. அதுக்கப்புறம் பதினாலு வயசு முடிஞ்ச உடனே இந்த திருவிருந்து எடுப்பாங்க இல்லையா. அவங்க திருவிருந்து எடுத்தவங்க வருஷத்துக்கு பதினஞ்சு ரூபா செலுத்தியாச்சுன்னா அவங்க என்ன செய்யாங்கன்னா கம்பெனியுடைய உறுப்பினராக இருக்காங்க. ஒவ்வொரு வருஷமும் ரிவைஸ் பண்ணணும். இந்த இதைத்தான் என்ன செய்வாங்கன்னா ஆடிட் ரிப்போர்ட்டில் அது எல்லாத்தையும் கவர்மெண்ட்டுக்கு சப்மிட் பண்ணணும். சரி, எப்போ சிஎஸ்ஐடியை பார்த்தோம், சிஎஸ்ஐனா என்னன்னு பார்த்தோம், சினட்னா என்னன்னு பார்த்தோம். இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, இப்போ ஜட்ஜஸ் அப்பாயின்ட் பண்ணியிருக்கிறதுக்கு அட்மினிஸ்ட்ரேஷன் ஆஃப் சிஎஸ்ஐடிஏ. சிஎஸ்ஐடிஏக்கு தான் எவ்வளோ இருக்குது, அஞ்சு ஏழு ஸ்டேட்லேயும் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது, அதுக்கு தான் சர்ச்சஸ் இருக்குது, அதுக்கு துறைகள் துணை யூனிட்டுகள் இருக்குது, அதாவது கிளைகள் இருக்குது. கிளைகள்னா என்னது, கன்னியாகுமரி டயசிஸ் ஒரு கிளை, அப்புறம் திருநெல்வேலி டயசிஸ் ஒரு கிளை, தூத்துக்குடி இது நாசரேத் ஒரு கிளை, மதுரை ராம்நாடு ஒரு கிளை, தஞ்சாவூர் திருச்சி தஞ்சாவூர் ஒரு கிளை, அப்புறம் வந்து என்னது சென்னை அதாவது மெட்ராஸ் டயசிஸ் ஒரு கிளை, அப்புறம் நந்தியால், இப்படியே வரிசையாக போயிட்டுருக்கு இல்லை. ஆந்திராவில் போயிடுச்சுன்னா நந்தியால், டோன, அப்புறம் தெலுங்கு தெலுங்கானாவில் போயாச்சுன்னா டோனக்கல், ந கரீம் நகர், அப்புறம் என்னது இது இது மேதக், இந்த மூணு இருக்குது. ஆந்திராவில் மூணு இருக்குது. கேரளாவில் போயாச்சுன்னா சவுத்து கேரளா, ம இது மத்திய கேரளா, ஈஸ்ட் கேரளா, நார்த்து கேரளா, கொல்லம் கொட்டாரக்கரை, அப்புறம் இது இது இப்படி என்ன செய்யுதுன்னா நிறைய கிளைகளும் இருக்குது. மொத்தம் இருபத்தி மூன்று கிளைகள் இருக்குது. இதில் சினடு என்பது என்னது? ஒரு கருத்தரங்கு இல்லையா? ரெண்டு வருஷத்துக்கு முன்ன இருக்காலோ மூன்று வருஷத்துக்கு இருக்காலோ ஒரு உலகளவிய ஒரு ஒரு கருத்தரங்கு. வெவ்வேறு விதமான தொழுகை முறையுடைய மக்கள் ஒன்று சேர்ந்து ஒரு தலைப்பின் கீழே விவாத மேடை நடத்துவார்கள். இதனால தான் என்ன ஆகுன்னா இந்த சிஎஸ்ஐயில் பர்மாவில் இருக்கவங்க வருவாங்க. நம்ம சிஎஸ்ஐயில் ஒரு ஒரு புக் அடித்து வச்சுருக்காங்க, இல்லை கான்ஸ்டியூஷன் கிடையாது, சும்மா ப்ரொசீடிங்ஸ் அடித்தது. அந்த ப்ரொசீடிங்ஸ் புக்கில் சர்ச்சஸின் என்ன எங்கே இருக்கும்? பர்மா, ஸ்ரீலங்கா, இந்தியா, அப்புறம் முன்னாடி இதில் இருந்துச்சு என்ன நேபாள் எல்லாம் கூட இருந்து இருந்துச்சு. நேபாள் கூட்டான் கூட அதை இப்போ காணல, முன்னாடி உள்ள புக்கில் உள்ள பார்த்தேன் நான். ஓகேவா? அப்போது சர்ச்சஸின் அதாவது ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் இந்தியன் சர்ச்சஸ்ன்னு வரும்போது காபூல் டு சிங்கப்பூர் வந்து இந்தியன் சர்ச்சஸ்ன்னு வச்சுருந்தாங்க இங்கிலாந்துக்காரங்க. சரியா? அதனால தான் இதை எல்லாத்தையும் வச்சுருந்தாங்க. சரி, அது வேற கதை, அது தனி வீடியோ போட்டிருந்தேன், அதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிடுங்க. அதாவது ஸ்ரீ இது ஏன் ஸ்ரீலங்கா இது சிஎஸ்ஐ தொழுகை முறையில் இருக்குன்னு ஒரு வீடியோ போட்டிருந்தேன், பார்த்து தெரிஞ்சுக்கிடுங்க. சரி, ஓகே. இப்போது சிஎஸ்ஐ சினடுன்னா என்னது? ஒரு கருத்தர கருத்தாய்வு. அதில் இந்த கருத்தாய்வில் யார் வேணும்? ஒரு மாடரேட்டர் வேணும் இல்லையா? அதாவது என்னது நம்ம இது அந்த மாடரேட்டரு கலந்துக்கிடுறவங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு ஆளுக்கு பேரை எழுதி போடுவாங்க. எலெக்ஷன் கிடையாது, புரிஞ்சில்ல? அந்த கருத்தாய்வுக்கு கருத்தரங்கத்திற்கு போகிறவங்க ஒரு ஆளுக்கு பேரை எழுதி போடுவாங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் கூட ரெண்டாயிரத்தி ரெண்டில் இது பிஷப் காட்டன் ஸ்கூலு பெங்களூரில் நடந்துச்சு, நான் போயிருந்தேன். ராத்திரி ஒரு மணி டைமுக்கு என்ன செய்தாங்கன்னா எல்லாருக்கும் பேரை எழுதி போட சொன்னாங்க. சரியா? முதல் நாள் நைட்டு, முதல் நாள் எல்லாம் முன்னாடி இருந்தவங்க நடத்துகிறாங்க, இது மாடரேட் பண்ணாங்க. அடுத்தது இல்லை என்ன செய்யாங்கன்னா ஒரு ஆளுக்கு பேரை எழுதி போடுங்க மாடரேட் பண்ணக்கு என்று சொன்னாங்க. நான் ஒரு ஆளுக்கு பேரை எழுதி போட்டேன். நான் எனக்கு யாரையும் தெரியலை. அப்போது அப்போ ஒரு ஆள்கிட்ட கேட்டேன். அப்போ இன்றைக்கி ஒரு ஆளுக்கு பேர் உங்களுக்கு இது இல்லை யாரையாவது ஒரு ஆளுக்கு பேர் தெரியல, அதில் ஒரு ஆளுக்கு பேரை எழுதி போடுங்கன்னாரு சொன்னாங்க. நான் ஒரு ஆளுக்கு பேரை எழுதி போட்டேன். ஓகேவா? இதே மாதிரி எல்லோரும் என்ன செய்தாங்க, எழுதி போட்டாங்க. யார் அந்த இடத்துல வந்து சேர் பண்ணி மாடரேட் பண்ணி கருத்தாய்வு இல்லை, என்னுடைய கருத்து வரும், உங்கள் அதில் கலந்துக்கிட்ட யாருடைய கருத்து வரும். அதில் என்ன செய்வாங்க, யாரெல்லாம் கலந்துக்கிடுவாங்க? எம்ப்ளாயிஸ் வருவாங்க, இது சங்கம் செலுத்துகிற பணியாளர் வருவாங்க, வெளிநாட்டவர்கள் வருவாங்க. அப்போ எல்லோரும் என்ன செய்யணும், என்ன முன்னால் இங்கே இருந்தாங்க இல்லை, அவங்க வருவாங்க. இவங்க எல்லோரும் என்ன செய்வாங்கன்னா எதுக்கு பேர் சினட். சினடுக்கு இப்போ என்ன தேர்தல் இல்லை, ஆனால் என்ன செய்யிட்டாங்கன்னா தேர்தல் இருக்குன்னு இப்போ அது மாதிரி சொல்லிட்டாங்க. அதனால் நீதிமன்றம் இதை வந்து ஸ்டடி பண்ணி தேர்தலை நடத்திக்கோன்னு சொல்லிட்டு கொடுத்துட்டாங்க. அதாவது அட்மினிஸ்ட்ரேஷனாக அதை வந்து முறையாக நடத்த, தேர்தல் நடத்த அதை இதை வந்து நடத்துறதுக்கு முறையாக பார்வையிடுவதற்கு என்னது இரண்டு நீதிபதிகள் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள். அதுக்கு மேலே அட்மினிஸ்ட்ரேஷன் ஆஃப் CSITA, C number five Whites Road, Royapettah, Chennai வந்து நான் நான் முன்னால் இதுக்கு முன்னால் ரெஜிஸ்ட்ரேஷன் போட்டிருந்தேன். இதில் இன்னும் ஒருக்கா கூட போடுறேன், இதை பாருங்கள். பார்க்குற நேரத்தில் என்ன இருக்குது? அதில் C S I T A க்கா ரெஜிஸ்ட்ரேஷன் சர்டிஃபிகேட் இருக்குது. இதில் எப்போ இவங்க எங்கே சார்ஜ் எடுத்தாங்கன்னா C S I T A கம்பெனியில் சார்ஜ் எடுக்க முடியும். எங்கே எப்போவுமே சினடில் சார்ஜ் எடுக்க முடியாது. ஏன்னா சினடு கான்ஃபரன்ஸ் எப்போ நடக்குதோ அப்போ வந்து அதை என்ன செய்வாங்க, எலெக்ஷன் நடத்துவாங்க. சரியா? ஏன்னா சினட்னா நமக்கு தெரியும் கருத்தாய்வு. அந்த கருத்தாய்வு ரெண்டு வருஷத்துக்கு ஒருக்கா மூன்று வருஷத்துக்கு ஒருக்கா இருக்கும். அப்போ என்ன செய்வாங்கன்னா இவங்களே வந்து அவங்க வந்து முந்தின நாட்கள் இருப்பாங்க, இவர்கள் இருப்பாங்க. ஆனால் முந்தின நாட்கள் எல்லாம் சரியாக பண்ணால் அதனால் அவங்க கே வழக்கு நடந்துச்சு போல் அதை வெளியே விட்டாங்க. இப்போது இவங்க வந்திருக்கிறது இப்போ யார் சார்ஜ் எடுக்கிறது? C S I T A கம்பெனியும் அதனுடைய கிளைகளும். நம்ம இன்னும் ஒன்று புரிஞ்சுக்கோங்க, C S I T A company charity company இல்லையா, தொண்டு செய்யும் கம்பெனி. இந்த அது ஒன்றும் இல்லைங்க, என்ஜிஓ இருக்குல்ல, சொசைட்டி ஆக்டில் ரெஜிஸ்டர் பண்ணுறது. ஒரு ஸ்டேட்டுக்குள்ளால என்னென்னா அப்படியே பண்ணுவோம். ரெண்டு மூணு ஸ்டேட்டுன்னு இருக்கும், மத்திய அரசுகளால் இருக்கும். அதான் செக்ஷன் எயிட் கம்பெனி. சரியா? ஆ என்ஜிஓன்னு இல்லை, அதே மாதிரி தான், வேற ஒன்று. இது நேஷ்னல் என்ஜிஓன்னு சொல்லுவாங்க. இப்போ நான் எல்லாம் வந்து என்னென்னா இந்த இதில் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவில் மினிஸ்ட்ரியில் இருந்தேன் அட்வைசராக. அப்போ என்ன செய்வாங்கன்னா நேஷ்னல் என்ஜிஓ பற்றி சில இது வியூஸ் எடுக்கிறதுக்காக நாங்கள் டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். இது வந்து C S I T I ஒரு நேஷ்னல் என்ஜிஓ, அவ்வளோதான். இந்த நேஷ்னல் என்ஜிஓவில் என்ன இருக்குது, இருபத்தி மூன்று கிளைகள், அதுக்கு மேலே ஆறாயிரத்தி ஐநூறு ஏழாயிரம் அளவிற்கு சுவிசேஷ துறையினுடைய கிளைகள் இது இருக்குது. என்னெல்லாம் திருச்சபைகள் இல்லையா, திருச்சபைகள் எல்லாம் சுவிசேஷ துறையின் கீழே வருது. அப்புறம் என்னென்ன கல்வித்துறை இருக்குது, கல்வித்துறை கீழால் பாடசாலைகள் வருது, கல்லூரிகள் வருது, மருத்துவத்துறை இருக்குது, அதுதான் எல்லாம் இருக்குது. அது வேறு வீடியோலாம் போட்டிருக்கிறேன். ஓகே, ஸோ இதையெல்லாம் நிர்வகிக்கணும். இதுக்கு எல்லாத்துக்கும் பேன் கார்டு சிஎஸ்ஐடிஐக்கா பேன் கார்டை உபயோகிக்காங்க. இதை என்ன செய்யணும்னா மார்ச் மாதம் முடிஞ்ச உடனே இன்கம் டேக்ஸு ஃபைல் பண்ணணும். யார் பண்ணணும்? இப்போ இருக்கிற அட்மினிஸ்ட்ரேட்டர்ஸ் பண்ணணும். அப்போ என்ன செய்யணும்னா இவ அவங்களுக்கு தெரியாமல் நம்ம என்ன செய்யக்கூடாது, திருச்சபைகள் அக்கௌண்ட்டை இயக்க முடியுமா? முடியாது. அதில் பணம் எடுக்கணும்னா என்னது அவங்க வந்து முறையாக வழக்கு கொடுப்பாங்க. ஏன்னா அவங்க வந்து எப்போ வந்து இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன்ஸை ஃபைல் பண்ண முடியலையோ, முடியாத இருக்கும்போது உங்கள் மேலே யாராவது பணத்தை எடுத்தீங்கன்னா ஸ்கூலில் எடுத்தாலும் சரி, காலேஜில் எடுத்தாலும் சரி, ஹாஸ்பிட்டலில் எடுத்தாலும் சரி, சர்ச்சில் எடுத்தாலும் சரி, அதை அவங்க கே வழக்கு கொடுப்பாங்க. அப்போ நீங்கள் இப்போ பிரச்சனையில் மாட்டிக்குவீங்க, அது வேறு கதை. சரி, இப்போ இவங்க எங்கே சார்ஜ் எடுத்திருக்காங்க? சினடில் சார்ஜ் எடுத்தாங்க, C S I T A கம்பெனிக்கு நிர்வாகத்தில் தானே சார்ஜ் எடுத்தாங்க. எலெக்ஷனை அவங்க நடத்துவாங்க. எப்போ நடத்துவாங்க? ரெண்டு வருஷத்துக்கு ஒருக்கா இல்லைன்னா மூணு வருஷத்துக்கு ஒருக்கா அந்த இன்டர்நேஷ்னல் கான்ஃபரன்ஸ் நடக்கிற நேரம் அதில் ஏதாவது எலெக்ஷன் ஒன்றுனா அதை நடத்த வருவாங்க. இப்போது இவங்க சார்ஜ் எடுத்துறோம் எங்கே? அப்போது C S I T A தானே. இனிமேல் யாராவது சினட் இல்லை சார்ஜ் எடுத்தாங்கன்னு சொல்ல மாட்டீங்க. இல்லை, சினட்டில் எடுத்தாங்க, சினட்டில் தேர்தல் நடத்தும் பார்த்துக்கிடுவாங்க. அதுக்குன்னு தான் பில்டிங் எதுவும் கிடையாது இல்லை. இப்போ என்ன செய்வாங்கன்னு இந்த வருஷத்தை சினடை இது சினட்னா என்ன? கருத்தாய்வு இல்லையா? அந்த கருத்து கருத்தரங்கத்தை இன்னைக்கு என்ன செய்வாங்கன்னா, நார்வேல நடத்துனாங்கன்னா அடுத்த வருஷம் கொண்டு என்ன செய்வாங்க, கொச்சினில் நடத்துவாங்க. இல்லைன்னா அதை இன்னைக்கு எங்கேயாவது ஒரு இடத்துல வைப்பாங்க. சரியா? அதுக்கு என்ன இல்லை, சினடுக்கு பில்டிங் இல்லை, சொத்து இல்லை, வருமான வரியேற்றம் இல்லை, பணம் இல்லை, எதுவுமே கிடையாது. கலந்துக்கிட்டவங்க அந்த கருத்தாய்வில் கலந்துக்கிட்டவங்க என்ன செய்வாங்க, அன்னைக்குள்ள செலவுக்குள்ள பைசா கொடுப்பாங்க. இல்லாது அதுக்காக ஒரு ட்ரெஷரரு ஒரு மாடரேட் பண்ணாங்க. ஆர்கியூமெண்ட் இல்லை, கருத்து பரிமாற்றம் வர்ற நேரத்தில் மாடரேட் பண்ணாக்க ஒரு மாடரேட் வேணும். மாடரேட்னா வேற ஒன்றும் இல்லைங்க. அதாவது ரெண்டு பேருக்குள்ளால கருத்து பரிமாற்றத்தில் வர ஹீட்டட் ஆர்கியூமெண்ட் வந்தால் அவங்கள இல்லைங்க இதுதான், அவர் வந்து எக்ஸ்பர்ட் எக்ஸ்பர்ட்டாக இருக்கணும். அவன் சொல்கிற சப்ஜெக்டையும் இவன் சொல்கிற சப்ஜெக்டையும் மாடரேட் பண்ணுறது. அதாவது நம்ம டிவியில எல்லாம் பார்த்துருப்போம் இல்லையா, என்ன இருக்கும், சொல் சொல்லரங்கன்னு ஒன்று வரும். அதுக்கப்புறம் என்னது ஏதோ ஒன்று இருந்துச்சு, என்னது சொல் அதிகாரமாக, இது இதெல்லாமும் இருக்குது. நிறைய இது மா இது ப்ரோக்ராம்ஸ் இருக்குது மாட்ரேட் பண்ணது. அவங்க ஒரு ஆள் மாட்ரேட் பண்ணுவாங்க, ரெண்டு குரூப் ஆஃப் பீப்புள் ரெண்டு பக்கம் இருப்பாங்க. நிறைய ப்ரோக்ராம் பார்த்துருப்போம். அதே மாதிரி அந்த மாட்ரேட் பண்ணுறா அதே மாட்ரேட்டராக இங்கேயும் வந்து ஒரு மாட்ரேட்டர் எடுப்பாங்க. அந்த ஆள் என்ன செய்வார்னா மாட்ரேட் பண்ணுவார். ஸோ அதுக்காக சினடு இருக்கும். சரி, இங்கே நம்ம இப்போ பார்க்க வேண்டியது C S I T A தான். சினடுக்கு எதுவும் இல்லை, என்ன பில்டிங் இருக்க முடியாது, சொத்து இருக்க முடியாது, பேங்க் அக்கௌண்ட் இருக்க முடியாது, அட்மினிஸ்ட்ரேஷன் இருக்க முடியாது, எலெக்ஷன் இருக்க முடியாது, எதுவும் இருக்க முடியாது. எதுக்கு எதுக்கு இப்போ எல்லாம் எதுக்கு தான் வருது? C S I T A கம்பெனிக்கு. இதனுடைய சொத்துக்களை பரிமாற இது எப்படி ஆளணும், முறையாக ஆளணும், உறுப்பினர் அட்டை கொடுக்கணும், சந்தா கொடுக்குறவங்களை சந்தையை மத் மத்திய அரசு படி எலெக்ட் பண்ணணும், அந்த சந்தா கலெக்ட் பண்ணுற சுவிசேஷத்துறை பணியாளர்கள் கரெக்டாக இருக்காங்களான்னு பார்க்கணும், அவங்களுக்கு சம்பளத்தை கொடுக்கணும். இப்படி அந்த இருபத்தி மூணு கிளைகளும். அடுத்தது ஒன்று கேட்கலாம் நீங்கள், இருபத்தி நாலு கிளை இல்லையான்னு. இருபத்தி நாலாவது கிளை தான். அடுத்த வீடியோவில் தான் கொஞ்சம் விளக்கமாக தரேன். இப்போ ஒரு வரியில் முடிச்சிடுறேன். ஸ்ரீலங்கா ஸ்ரீலங்காவில் இருக்க ஜாஃப்னா டயசிஸ் திரு ஸ்ரீலங்காவில் இருக்குல்ல, சென்னை டயசிஸ் ஆர்டர் போட முடியுமா? சென்னை சென்னை ஹைகோர்ட் ஆர்டர் போட முடியுமா? முடியாது. அது கூட தெரியாமல் நம்முடைய இந்த தென்னிந்திய மக்கள் வந்து அறிவியலிகளாக இருக்காங்கன்னுள்ளது வேதனையின் உச்சகட்டம். சரியா? ஆ ஸ்ரீலங்காய்க்கு சென்னை ஹைகோர்ட் ஆர்டர் போட முடியுமாங்க? யாராவது யோசிச்சிங்களா? ஸோ அது வந்து சினடு. அது வந்து என்னது, சினடு அங்கேயும் நடத்தலாம், அமெரிக்காவிலையும் கொண்டு நடத்தலாம், எங்கேயும் நடத்தலாம். ஏன்னா கருத்தரங்கு தானே. அவங்க கருத்தரங்க நடத்துகிறவங்க இன்டர்நேஷ்னல் கருத்தரங்கு எங்கே வேணால் நடத்தலாம். இங்கே வந்து சிஎஸ்ஐடிஐக்கு நிர்வாகிகள் இருக்காங்க. இந்த நிர்வாகிகளை வந்து சென்னை இவங்க யார், ஸ்ரீலங்காக்காரன் இந்தியன் கம்பெனிக்குள்ளால மத்திய அரசுடைய அனுமதி இல்லை வந்தாச்சுன்னா பிடிச்சி உள்ளே போட்டுரும். இங்கே அதே மாதிரி இது பணத்தை அங்கே மாற்றினாங்கன்னாலும் மத்திய அரசு பராபமாக என்ன சில சட்டங்கள் இருக்குது, அதுபடி உள்ளே போயிடுவாங்க. நீதிபதிகள் நல்லா தெரியும். சரியா? ஆனால் இந்த இடத்துல இது என்னன்னா, அந்த மக்கள் என்ன செய்கிறாங்கன்னா ரெண்டுக்கும் வித்தியாசத்தை தெரியாமல் இது அங்கே சொல்ல வேண்டியது, அதை இங்கே சொல்ல வேண்டியது, இது அங்கே சொல்ல வேண்டியது. அதாவது ஒருக்கா கொஞ்சம் நேரம் சொல்லுவான் வாயில் சாப்பிடுவேன்னு, கொஞ்ச நேரம் எங்கே சாப்பிடுவேன்னு சொல்லுவான்னு தெரியாது. எங்கே சாப்பிடுவேன்னா எங்கே இது என்னது காலையில் போவாங்க, இல்லை போகிறாங்களா தெரியாது, எல்லாம் மாறி மாறி தான் சொல்கிறது. ஸோ my dear friends, நம்ம இது இந்த வீடியோ எதுக்காக போட்டேன்னா, இந்த இது என்னது, இந்த ஓஎஸ் ஒன் நைன்டி எயிட்டில் கடைசி பேராயில் கொடுத்துருக்க ரொம்ப தெளிவாக கொடுத்துட்டாங்க. Administration of C S I and C S I T A. C S I என்பது தொழுகை முறை. தொழுகை முறை இதை மாற்றிட்டு பெந்தேகோஸ்து தொழுகை முறைப்படியோ முருகன் தொழுகை முறையோ இல்லை ஐயப்பன் தொழுகை முறையோ அப்படியே என்ன செய்ய முடியாது, பண்ண முடியாது. அப்புறம் எதை பண்ணணும்? காமன் தொழுகை முறைப்படி தான் தொழுகை நடத்தணும். சிஎஸ்ஐ என்பது தொழுகை முறை. சிஎஸ்ஐடிஏ கம்பெனி மத்திய அரசு அனுமதி வழங்கின அந்த அனுமதிப்படி தான் இயங்கணுன்ட்டு நீதிபதிகளை நியமித்திருக்காங்க. அவங்க என்ன செய்யாங்கன்னா, இது கிளைகளாகிய இது சென்ட்ரல் ஆஃபீஸ் ஒன்று இருக்குல்ல, அதுதான் வந்து C S I T A central office Chennai. அதில் வந்து என்னது ஒரு ஓய்வு பெற்ற ஆண் ஆண்பு நீதிபதி அவர்கள் யார், பாஸ்கரன் ஒரு ஆளை வச்சுருக்காங்க. அவங்க மெயில் ஐடி எல்லாம் அப்போ கொடுத்துருக்காங்க. இந்த இந்த மாதிரி ஏதாவது இல்லாமல் மாறி பண்ணாங்கன்னா நீங்கள் என்ன செய்யலான்னா அவருக்கும் மற்றவங்களுக்கும் மெயில் பண்ணலாம். அப்புறம் என்னென்னா இது இப்போ என்னென்னு என்ன ஒவ்வொரு கிளைக்கும் ஆளை நியமிக்கிறதாக கேள்விப்பட்டேன். இப்போ தூத்துக்குடி தஞ்ச இது நா நாசரேத்து தூத்துக்குடி நாசரேத்து ஒன்று, திருநெல்வேலிக்கு ஒன்று, இப்படி ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டர்ஸை போடுவாங்க அவங்க. அதே மாதிரி இப்போ என்னென்னா போன வாரத்தில் ஒரு ஸ்டாஃப் மீட்டிங் போட்டாங்க. சுவிசேஷத்துறை கண்காணிகளுக்கு ஒரு ஸ்டாஃப் மீட்டிங். கண்காணின்னா என்ன? சூப்பரண்டன்ட். பிஷப்னா என்ன? Superintendent of given churches. Given சர்ச்சஸ்னா யார் கொடுத்தாங்க? கம்பெனி, சிஎஸ்ஐடிஏ கம்பெனி இவர் இவர்களை என்ன சூப்பரண்டாக நியமித்திருக்காங்க. எது? திருச்சபையையும் அதனுடைய இது பணிகளாகிய தொண்டு செய்தல் மற்றும் சுவிசேஷத்தையும் செய்வதற்காக உள்ளதில் இவங்க என்ன செய்கிறாங்க? சூப்பர்வைசராக நியமிக்கப்பட்டிருக்காங்க. ஆகவே நண்பர்களே, இந்த வீடியோக்கு பிறகு நீங்கள் என்ன செய்யுங்க, ரெண்டையும் குழப்பாதீங்க. சிலர் என்ன செய்யாங்க என்னென்னா, அதை தான் என்னென்னா இது பசுந்தோல் போர்த்திய புலிகள், அவங்க உங்களையும் குழப்புறாங்க, அந்த நீதிபதிகளை போய் என்ன செய்கிறாங்க, குழப்பிட்டே இருக்காங்க. எதுக்குன்னா நிறைய நம்முடைய சொத்துக்களை எல்லாம் நிறைய விற்றுட்டாங்க இல்லை, இந்த விற்ற ஆட்களை வந்து இவங்க நீதிபதிகள்கிட்ட நம்ம இப்போ பேப்பர் கொடுப்போம், அவங்க அதை மீட்டெடுக்க என்ன செய்வாங்க, இந்த நபர்கள் மீது வழக்கு தொடுக்க போகிறாங்க. அது குற்றவியல் வழக்கு காவல்துறையில் கொடுக்க போவாங்க, இல்லைன்னா நம்ம கொடுக்க போகிறோம். கொடுக்கறதுட்டு அவங்கள என்ன செய்யணும், அவங்களுக்கு வந்து இது இதுக்கும் காப்பியை கொடுக்க போகிறோம். இதனால என்ன செய்யாங்கன்னா சிஎஸ்ஐ டிஏன்னு உள்ளதை மறைச்சிக்கிட்டு சினடுன்னே சொல்லிட்டு ஓட்டிகிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல நான் இதை வீடியோவை பார்க்கின்ற நீங்கள் உணர்ச்சி அடைய வேண்டும் என்பதற்காக பதிவிடுகிறேன். மற்றபடி ஜட்ஜ்மெண்ட்டை பற்றி நான் ரொம்ப இதுவாக பேச விரும்பலை. ஏன்னா வழக்கு என்ன செய்யுது, சுப்ரீம் கோர்ட்டில் இருக்குது. சீக்கிரமாக எல்லாம் முடிஞ்சிடும். அங்கே நிறைய உண்மைகள் மறைக்கப்பட்டிருக்கு. அந்த உண்மைகள் எல்லாம் அங்கே சொல்லப்படும். சொல்லி உண்மைகள் எடுத்து இயங்கப்பட்டு கரெக்டாக நடக்கும். நீங்கள் செய்ய வேண்டியது விதிமீறல் கம்பெனியினுடைய கிளையாகியும் உபகிளையாகியும், உபகிளை தான் இது ஸ்கூலு காலேஜு அதெல்லாம் இல்லை, யாராவது மாண்புமிகு நீதிபதிகளுடைய அனுமதி இல்லாமல் கணக்குகளை இயக்கவோ தன்னிச்சையாக பணத்தை எடுக்கவோ பணத்தை இது ஏதாவது விற்கவோ ஏதாவது விற்றதையோ எல்லாத்தையும் என்ன செய்யுங்கன்னா மாண்புமிகு நீதிபதிகளுடைய இது என்னது மெயில் ஐடி நான் என்ன செய்யணும் வீடியோக்கு பின்னால் வைக்கிறேன். அதை என்ன செய்யுங்கன்னா அவங்களுக்கு மெயில் பண்ணி உண்மைகளை சொல்லுங்கள். அவங்க என்ன செய்வாங்கன்னா நடவடிக்கைகளை மேற்கொள்வாங்க. நன்றி. புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஏதாவது உங்களுடைய டவுட்டுகளை கருத்துரையில் ப பதிவிட தயவாய் கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் உங்களுடைய கருத்து இல்லைன்னா அடுத்த வீடியோக்கள் போட முடியாது. அப்புறம் என்னென்னா லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணால் தான் மற்றவங்களுக்கு காட்டுறேன்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்து இது வந்து உண்மையிலே தெரிய வேண்டிய மேட்ருன்னா நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா உங்கள் திருச்சபை மெம்பர்களுக்கும் சொல்லுங்கள். நீங்கள் விரும்பினா விரும்பினா முழுமையாக இதுக்குள்ள ஈடுபடுத்த விரும்பினால் மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.